உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam doctor K Ram. Astro 360 நிகழ்ச்சியில் 2025 சனி பெயர்ச்சி துலாம் ராசிக்கு எந்த மாதிரியான வளர்ச்சி அப்படிங்கிற விஷயத்தை விரிவாக பார்க்கலாம். பொதுவாகவே துலாம் ராசி உங்களுடைய வாழ்க்கையில் எவ்வளவு சங்கடங்கள் வந்தாலும், எவ்வளவுதான் தேவையில்லாத சோதனைகள் வந்தாலும் நேர்மை அப்படிங்கிற விஷயத்தை கூர்மையோடு கவனிக்கக்கூடிய ராசிகளில் துலாம் ராசி முதன்மையாகவே இருந்துட்டு இருக்குது. இப்படிப்பட்ட கலிகாலத்தில் கூட ஓரளவு நேர்மையை கடைபிடிக்கக்கூடிய துலா ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த 2025 சனி பயிற்சி, அதாவது திருக்கணித பஞ்சாங்கப்படி 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி கும்ப ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் மீனம் ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அதுவே வாக்கிய பஞ்சாங்கப்படி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 2026 பிப்ரவரி கடைசியில் சரியாக மார்ச் மாதம் 6ஆம் தேதி தான் கும்பம் ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் மீனம் ராசிக்கு பயிற்சி ஆகிறதாக சொல்லப்பட்டிருக்குது. எது எப்படி இருந்தாலும் துலா ராசியை பொறுத்தளவுக்கு உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 6ஆம் இடத்துக்கு சனி பகவான் பயிற்சி ஆகிறாரு. பொதுவாகவே சனி பகவான் 6ஆம் இடத்துக்கு வந்து வைங்களே, பொதுவாகவே சனி பகவான் மட்டுமல்ல, எந்த ஒரு பாவ கிரகமாக இருந்தாலும் 6ஆம் இடத்துக்கு வந்தது அப்படின்னா அதற்கு லட்சுமி ஸ்தானமாக கருதப்படுகிறது. அதாவது குபேர சம்பத்துன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த குபேர சம்பத்து அப்படிங்கிறது எழுதி பார்க்காம உங்களுடைய வாழ்க்கையில சொந்தமாகவே சம்பாதிக்கக்கூடிய குபேர சம்பத்து அப்படிங்கிற விஷயங்களை அனுபவிக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த சனி பகவான் 6ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. லட்சுமி ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய குபேர சம்பத்து என்று சொல்லக்கூடிய கொடுக்கிற சாமி கூரையை பிச்சு கொடுக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கடந்த காலங்களில் தடுக்கப்பட்ட எல்லா விஷயங்களும் விலகி மிகப்பெரிய அளவுக்கு செல்வங்கள் கொடுக்கப்படக்கூடிய காலமாக துலா ராசிக்கு சனி பகவான் அமைய போகிறார். இந்த சனி பயிற்சி அப்படிங்கிறது உண்மையான வளர்ச்சியாக, உண்மையான மகிழ்ச்சியாக, குடும்பத்தை பொறுத்தளவுக்கு குதூகலமான ஒரு சூழலாக துலா ராசிக்கு அமைய போகுது. பொதுவாகவே ஒரு ராசிக்கு பார்த்தீங்கன்னா 6 மாதம், 1 வருஷம் அல்லது 2 வருஷம் சரியில்லாமல் இருக்கும். ஆனால் துலா ராசியை பொறுத்தளவுக்கு கடந்த 10-12 வருஷங்களாகவே தடை, தாமதம், கஷ்டம், நஷ்டம் இருந்தது அப்படிங்கிறது மறுக்க முடியாது. இந்த 12 வருஷ கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் தாங்கி மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களை கொடுக்கக்கூடிய வல்லமையோடு சனி பகவான் பயிற்சியாக வர்றாரு. பயப்படாதீங்க. எந்த பக்கம் பார்த்தாலும் உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடியது, நாலா பக்கமும் உங்களுக்கு நன்மை அப்படிங்கிற விஷயத்தை உண்மையாக கொடுக்கக்கூடிய அமைப்பில் சனி பகவான் பயிற்சி ஆகிறாரு. சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் அப்படிங்கிற பழமொழி உங்களுடைய வாழ்க்கையில நிச்சயமாக பெரும் அமைப்பில் சொத்து சுகங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் நிச்சயமாகவே இருந்துகிட்டு இருக்கும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி 6ஆம் இடத்துக்கு சனி பகவான் வரும் பொழுது மிகப்பெரிய அற்புதங்களை கொடுப்பார் அப்படிங்கிறது உண்மை. ஆனால் இதே சனி பகவான் 6ஆம் இடத்துக்கு வந்தால் கூட உங்களுடைய ஜென்ம ராசிக்கு வரும் பொழுது, இந்த சனி பகவான் ஒருவருக்கு ஏழரை சனி அல்லது ஜென்ம சனி அல்லது அஷ்டம சனி அல்லது அர்த்தாஷ்டம சனி வரும்பொழுது எந்தெந்த மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்துகிறாரோ அப்படியெல்லாம் விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய அந்த சனி பகவான் இருக்கிற 12 ராசிகளில் துலாம் ராசியாக உங்களுடைய ராசிக்கு வரும் பொழுது சனி பகவானுக்கே உச்சம் அப்படிங்கிற மிகப்பெரிய அமைப்பு கிடைக்குது. அதனால இந்த 6ஆம் இடத்துக்கு வரக்கூடிய சனி பகவான் அற்புதங்களுக்கு மேல அற்புதங்களை நிச்சயமாக கொடுப்பாரு, கொடுத்துத்தான் ஆகணும். மலை போன்ற துன்பங்களை பனி போல் நீக்கக்கூடிய மிகப்பெரிய பாக்கியங்களை இந்த சனி பகவான் நிச்சயமாகவே கொடுப்பாரு. சனி பயிற்சி அப்படிங்கிறது உண்மையாலுமே மகிழ்ச்சியாக கடந்த காலங்களில் இந்த வருஷம் துளாராசிக்கு நல்லா இருக்கும் அல்லது இந்த குரு பயிற்சி துளாராசிக்கு நல்லா இருக்குன்னு ஒவ்வொரு பயிற்சிக்கும் ஒவ்வொரு விதமான ஒரு மகிழ்ச்சியான விஷயத்தை சொல்லிக்கிட்டு இருந்தால் கூட எந்த ஒரு மகிழ்ச்சியும் எந்த ஒரு வளர்ச்சியும் கிடைக்கல. அதுவெல்லாம் ஒட்டு மொத்தமாக மகிழ்ச்சியோடு வளர்ச்சியோடு மிகப்பெரிய குதூகலத்தோடு கிடைக்கக்கூடிய பாக்கியத்தில் இந்த 6ஆம் இடத்துக்கு சனி பகவான் பயிற்சி ஆகிறாரு. இப்படியெல்லாம் நல்லது பண்ணக்கூடிய மிகப்பெரிய வளர்ச்சிகளை உங்களுடைய வாழ்க்கையில் நம்ப முடியாத, மறக்க முடியாத, மறுக்க முடியாத மிகப்பெரிய சம்பத்துக்களை கொடுக்கக்கூடிய இந்த சனி பயிற்சி உங்களுடைய ஜாதகத்தில் சனி பகவான் 3 அல்லது 6 அல்லது 11 ஸ்தானங்கள் இருந்தார்னு வைங்களே, கொடுக்கக்கூடிய இந்த சொத்து சுகம் சம்பத்து எல்லாமே 3 தலைமுறைகளுக்கு அளிக்க முடியாத மிகப்பெரிய பாக்கியத்தோடு இந்த 6ஆம் இடத்தை சனி பகவான் அற்புதமாக கொடுப்பார் அப்படிங்கிறது நிச்சயம். எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷால யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குல தெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.
நீங்கள் எந்த தேதியில், ராசியில், நட்சத்திரத்தில், லக்னத்தில் பிறந்தவராக இருந்தாலும், ஏன் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் நல்ல நேரமும் நன்மையான காலமும் ஜாதகத்தில் இருப்பது சத்தியமான உண்மை. ஆம், உங்கள் கருவிலேயே நிர்ணயிக்கப்பட்ட யோக பலன்களை வாரி வழங்கும் வம்சாவழி தெய்வமாகிய குலதெய்வ அருளையும் கஷ்டகாலங்களை போக்கும் இஷ்ட தெய்வ அனுக்கிரகத்தையும் நாளும் பொழுதும் நன்மையோடு வழங்கும் குலதெய்வ விருட்சம். வளர்பிறை தேய்பிறை விதிகளுக்கு அப்பாற்பட்டு தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட குலதெய்வ விருட்சம். வீண் கவலைகள் ஒழிந்து வெற்றிகள் குவிந்து விடியல் ஏற்பட விருட்ச பரிகாரம் செய்யப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வரக்கூடிய கஷ்டங்களை வாசலிலேயே நிறுத்தக்கூடிய அற்புதம் நிறைந்த
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.